திருப்பதியில கூட இவ்ளோ கூட்டம் வராது போல. எதுக்காக இத்தனை பேர் ரோடு வரைக்கும் கியூ கட்டி நிக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே இந்த கோவில்ல மட்டும்தான் செல்வ முருகன் பணப்பையோட காட்சி அளிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல தான் சிவபெருமானும் குபேரரும் ஒரே கருவறையில ஒன்னா பார்க்க முடியும். ஒரே நேரத்துல சிவபெருமான் அண்ட் குபேரரோட தரிசனம் பார்க்க தான் மக்கள்லாம் இப்படி காத்து கிடக்குறாங்க. ரீசெண்டா நாங்க காஞ்சிபுரம்ல இருக்க ஸ்ரீ ராஜகுபேரர் கோவிலுக்கு போயிருந்தோம். இங்க ஃபர்ஸ்ட் அகத்தியரை வணங்கிட்டு தான் மத்த தெய்வங்களை எல்லாம் வணங்கணும்னு சொல்றாங்க. நீங்க புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க ஆர் கடன் தொல்லை, சொத்து பிரச்சனைன்னு எதுவா இருந்தாலும் செவ்வாய்க்கிழமையில இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனா பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும்னு இங்க வந்துட்டு போனா நிறைய பேர் நம்புறாங்க. வர நவம்பர் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தேய்பிறை சிவராத்திரி அன்னைக்கு வருஷத்துல ஒரு வாட்டி மட்டுமே நடக்கிற குபேர வாசல் வழியா பக்தர்கள் எல்லாரும் நவநிதி படியேறி குபேரரை தரிசனம் செய்யற நிகழ்வு நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல 365 நாளும் மூணு வேளையும் சுட சுட ஃப்ரீயா அன்னதானமும் போடுறாங்க. சோ உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த ரீலை ஷேர் பண்ணி விடுங்க.
Amazing! Amazing!